ஓ வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi's TherinjikalamVanga. இன்றைக்கி நம்ம மரவள்ளி கிழங்குல ராகி மாவு சேர்த்து புட்டு செய்கிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். எப்படி பண்ணணும்னு பார்க்கலாம். மரவள்ளி கிழங்கு வாங்கியிருக்கேன். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து நடுவில் ஒரு தரம் கட் பண்ணிப்போம். அதுக்கப்புறம் சின்ன சின்ன பீசஸ் போட்டுட்டு நான் தோல் எடுத்துடுறேன். துருவ போகிறேன் இப்போது. இது வந்து நல்லா வந்து கார்போஹைட்ரேட் வந்து நம்மளுக்கு அந்த எனர்ஜி வந்து நிறைய கிடைக்கும். At the same time fibre content ஜாஸ்தி இருக்குது. இது சாப்பிட்டோன்னா பசிக்காது அண்ட் நல்ல எனர்ஜி கிடைக்கும். At the same time good for digestion. So கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதை துருவியாச்சு ஃபுல்லாக. இப்போது இதில் நான் ஒரு முக்கால் கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கிறேன். ராகி மாவு வந்து கம்மியாக தான் சேர்க்குறேன். ஒரு கையளவுக்கு தேங்காய் துருவல், ஒரு ரெண்டு டீஸ்பூன் நான் அரிசி மாவு சேர்க்குறேன் ஃபார் பைண்டிங். அரை கப்பு ப்ரௌன் சுகர், நாட்டு சர்க்கரை, கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்கும். கீ சேர்க்குறேன், ஒன் ஆர் டூ டீஸ்பூன் நம்ம கீ சேர்த்துக்கலாம். புட்டு மேக்கர் வச்சுன்னு புட்டு பண்ணுற அந்த குழா வச்சுட்டுருக்கேன், புட்டு குழா. அந்த உள்ளுக்குள்ளே வந்து ஒரு தட்டு மாதிரி இருக்கும் சின்னதாக, அந்த அதை போட்டுடலாம். குக்கரை வந்து சூடு பண்ணணும். சின்ன குக்கரோ பெரிய குக்கரோ what ever we have அட்டும் நம்ம வந்து அது உள்ளே தண்ணி போட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு ப்ரீ ஹீட் பண்ணுங்கள். இதை வந்து நல்லா கையால் கலந்துடுவோம். இதில் வந்து நம்மளுக்கு கிழங்கு தான் ஜாஸ்தி இருக்கும், மாவு கம்மியாக தான் இருக்குது. ஸோ கொஞ்சம் ஸ்டீம் குக் பண்ணும்போது இந்த புட்டு மேக்கரில் வந்து ஒரு யூஸ்வலாக பத்து நிமிஷம் பண்ணுவோன்னா இதை இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் பண்ணலாம் லோ ஃப்ளேமில். நம்ம இதில் போட்டாச்சு. இப்போது இப்போ மூடிடுவோம். அந்த குக்கர் அந்த விசில் போடுற இடத்துல இதை வந்து கரெக்டாக அந்த அடியில் ஹோல் இருக்கும், அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணிடணும். உள்ளே வந்து நீங்கள் குக்கருக்கு வந்து கேஸ்கட் போட்டு வைக்கலாம். அப்போ தான் நல்லா ப்ரெஷர் கிடைக்கும். அதை நல்லா வெளியில் போகாமல் இருக்கும் ஆவி. நம்மளுக்கு ஃபுல்லாகவே இந்த புட்டு குழாயில் போகும். நான் வந்து ஸ்டீம் குக் பண்ணுறேன். ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு பண்ணலாம். அப்போ தான் நல்லா வேகும் மேலே வரைக்கும். அதுக்கப்புறம் எடுத்து வச்சுடுங்க. இப்போ நம்ம எடுத்து பார்த்தோன்னா சூப்பராக வந்து புட்டு ரெடியாக இருக்கும். சுட சுட சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா இதில் வந்து ஒரு சூயி ஒரு டேஸ்ட்டும் வரும் because of this இந்த மரவள்ளி கிழங்கு. சூடாக சாப்பிடும்போது அவ்வளோவா தெரியாது. கொஞ்சம் ஆறி சாப்பிட்டிங்கனாக்கா ஒரு சூயி டேஸ்ட்டு தான் இருக்கும். அதனால் சூடாக சாப்பிடுங்க. பட் வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம இட்லி பாத்திரத்துலேயும் வச்சு இட்லி மாதிரி வச்சு நம்ம அதை அப்படியும் ஸ்டீம் குக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்டீம் குக் பண்ணும்போது ஒரு பத்து நிமிஷத்தில் குக் பண்ணினா போதும், ரெடி ஆகிடும். இதை வந்து எடுத்து வச்சு நம்ம அப்படியே சாப்பிட்டுக்கலாம். அப்படியே ஒரு ஸ்நாக் மாதிரி குழந்தைங்களுக்கெலாம் ஒரு ஸ்டீம்டு கேக் மாதிரியே இருக்கும், அப்படியே சாப்பிட்டுக்கலாம். எனக்கு வந்து சுகர் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. நீங்கள் நல்லா ஒரு கப் சுகரே போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம நிறைய வந்து நம்ம இதில் கிழங்கு சேர்த்துருக்கோம்.
ஸோ ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ராகி மாவும் சேர்த்துருக்கிறதுனால நம்மளுக்கு அயன் கிடைக்கிறது, மில்லட்டு நம்ம சேர்க்குறோன்ற ஒரு சந்தோஷமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து புட்டு குத்திலையும் பண்ணிக்கலாம், இல்லைனா இட்லி பாத்திரத்தில் வச்சும் பண்ணிக்கலாம், சௌகரியம் போல். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தா ஃபாலோ பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆரோக்கியமாக இருங்க. உணவே மருந்து, health is wealth. Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.